Hello friends, welcome to Tamilaa M M Views. நாலு பேருக்கு podalangai kootu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருட்கள்: புடலங்காய் இரண்டு, கடலைப்பருப்பு எழுபத்தஞ்சு கிராம், பாசிப்பருப்பு இருபத்தஞ்சு கிராம், சீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன், மஞ்சத்தூள் ஆஃப் டேபிள் ஸ்பூன், எண்ணெய் மூன்று டேபிள் ஸ்பூன், கடுகு உளுந்து ஆஃப் டீஸ்பூன், கருவேப்பிள்ளை ரெண்டு ஸ்ப்ரிங், உப்பு தேவையான அளவு. மசாலா அரைக்க தேவையான பொருட்கள்: தேங்காய்ப்பூ ஒன்றரை கைப்பிடி, பச்சை மிளகாய் இரண்டு, சீரகம் ஒரு டீஸ்பூன், பெரிய பல்லாரி ஒன்று, சின்னதாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய கடலைப்பருப்பு மற்றும் பாசிப்பருப்பு ரெண்டையும் நல்லா அலசிட்டு ஒரு இருபது நிமிஷம் நல்லா தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. குக்கரில் நம்ம ஊற வச்சுருக்கக்கூடிய பாசிப்பருப்பு கடலப்பருப்பு எடுத்துக்கிட்டு அதோட புடலங்காயை ஆட் பண்ணிக்கிறோம். ஜீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன், மஞ்சத்தூள் ஆஃப் டேபிள் ஸ்பூன், கொஞ்சம் உப்பு எல்லாத்தையும் சேர்த்து புடலங்காய் பாதி மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி நாலு விசில் விட்டுக்கோங்க. விசில் வர்ற வரையும் நம்ம மசாலாக்கு எடுத்து வச்சுக்கக்கூடிய தேங்காய், வெங்காயம், பச்சை மிளகா, சீரகம் எல்லாத்தையும் இந்த பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கிறோம். ஒரு கடாயை எடுத்து அடுப்பில் வச்சு அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ கடாய் வந்து சூடானதுக்கப்புறம் எண்ணெய், கடுகு, உளுந்து, கருவேப்பிலை மூணையும் சேர்த்து தாளிச்சிக்கோங்க. தாளித்ததுக்கப்புறம் நம்ம குக்கரில் விசில் வச்சு எடுத்து வச்சுருக்கக்கூடிய புடலங்காவை அதோட எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி வச்சுருங்க. அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த தேங்காய் மசாலாவை புடலங்காவோட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
புடலங்காய் கூட்டில் தேங்காய் ஆட் பண்ணாமலும் செய்யலாம். நம்ம தேங்காய் ஆட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அதோட டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். இதில் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் நல்லா கொதிக்க வைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சுவையான புடலங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.